ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலவேளை உங்களை அன்போடு வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. விசேஷமாய் இன்றைக்கும் குடும்பத்திற்கான ஒரு விசேஷமான தேவ வார்த்தையை இன்றைக்கு நாம் பார்க்க போகிறோம். இன்றைக்கும் நாம் தியானிக்கிற தேவ வார்த்தை நீதிமொழிகளின் புஸ்தகம் 4வது அதிகாரம் 18வது வசனம். நீதிமான்களுடைய பாதை நடுப்பகல் வரைக்கும் அதிகம் அதிகமாய் பிரகாசிக்கிற சூரிய பிரகாசம் போல் இருக்கும். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தை இப்படியாய் சொல்லுகிறது, நீதிமான்களுடைய பாதை நடு பகல் வரைக்கும் அதிகம் அதிகமாய் பிரகாசிக்கிற. பாருங்க, நீதிமான்களுடைய பாதை அது எப்படிப்பட்டது? அருமையான தேவ பிள்ளைகளே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே கழுவி மீட்கப்பட்டு ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொருவரும் நீதிமான்கள். நீதிமான்களுடைய பாதை நடு பகல் வரைக்கும். பாருங்க, இந்த சூரிய பிரகாசம் காலையில விடுகிற பொழுது லேசா ஒரு சின்ன ஒரு ஒளிதான். காலை விடியற் காலையில ஒரு சின்ன ஒரு லேசா அந்த இருளிலிருந்து ஒரு சின்ன ஒளி, ஒரு சின்ன வெளிச்சம் உண்டாகும். ஆனால் அந்த வெளிச்சம் பாருங்க, நேரமாக ஆக ஆக அந்த வெளிச்சம் அதிகம் அதிகமாய் பிரகாசித்து கொண்டே இருக்கும். பாருங்க, நடு பகல் வரைக்கும் அதிகம் அதிகமாய் பிரகாசிக்கிற நடு பகல், மதியம் ஒரு 12 மணி 1 மணின்னு வைங்க மதியம், அந்த வேலை வரைக்கும், அந்த வேலை வருகிற வரைக்கும் பாருங்க, ஆரம்பிக்கும் போது ஒரு சின்ன ஒரு வெளிச்சம் உண்டாயிருக்கும் காலையில, விடியற் காலையில. ஆனால் நடுப்பகல்ல அதே சூரிய வெளிச்சம் அதிகம் அதிகமாய் கண்கள் நாம் பார்க்க முடியாதபடியான பிரகாசம் உண்டாயிருக்கும். அருமையான தேவ பிள்ளைகளே, நீதிமான்களுடைய பாதையும் இப்படிப்பட்டதுதான். ஆரம்பம் ரொம்ப அற்பமா, ரொம்ப குறைவுள்ளதா இருக்கும். ஆனா கர்த்தர் பாருங்க, நாட்கள் நகர நகர அவர்களுடைய பாதை உண்மையாகவே அவர்களுடைய குடும்பம் பாருங்க, அந்த நீதிமான், நீதிமானுடைய தலைமுறை, நீதிமானுடைய சந்ததி, அவர்களுடைய பாதை நடுப்பகல் வரைக்கும் அதிகம் அதிகமாய் பிரகாசிக்கிற சூரிய பிரகாசம் போல் அது பிரகாசித்து கொண்டே இருக்கும். ஏன்னா நீதிமானுக்கும் துன்மார்க்கனுக்குள்ள வித்தியாசத்தை அடுத்த வசனத்துல பார்க்கலாம். பாருங்க, துன்மார்க்கருடைய பாதையோ காரிருளை போல இருக்கும். நல்ல வெளிச்சமா இருக்கிறது போல இருக்கும், திடீர்னு காரிருள் வந்துரும். தாங்கள் இடறுவது எதில் என்று என்னதில் என்று அவர்கள் அறியாதிருக்கிறார்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, நீதிமான்களுடைய பாதை, ஒருவேளை இன்றைக்கு கர்த்தரை நம்பி இருக்கிற அருமையான உண்மையான தேவ பிள்ளைகள் இன்றைக்கு ஒருவேளை குறைவில் இருக்கலாம், ஒருவேளை கர்த்தரை நம்பி கர்த்தருக்கு ஊழியம் செய்கிற பிள்ளைகள் ஒரு விதமான குறைவுகள், ஒரு விதமான தாழ்ச்சியில் இருக்கலாம். ஆனா நல்லா கவனிங்க, இது இந்த ஆரம்பம் அற்பம். ஆனால் கர்த்தர் உங்களை வரப்போகிற நாட்களிலே கொண்டு போகிற காரியங்கள் நடு பகல் வரைக்கும் சூரிய பிரகாசத்தை போல கர்த்தர் உங்கள் வெளிச்சத்தை அதிகமாக்கி கொண்டே இருப்பார். அல்லேலூயா. பாருங்க உங்கள் பிள்ளைகள், ஏன்னா தாவீதும் இதுதான் சொல்றான், நீதிமான் உண்மையாகவே இதோ நான் இளைஞனாயிருந்தேன், முதிர் வயது உள்ளவனுமானேன், நீதிமான் கைவிடப்பட்டதையும் அவன் சந்ததி அப்பத்துக்கு இறந்து தீருகிறதையும் நான் காணவில்லை. அருமையான தேவ பிள்ளைகளே, நீதிமான்னா நீதிமான் மாத்திரம் இல்லைங்க, அவனுடைய சந்ததி, அவனுடைய தலைமுறை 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 தலைமுறையாய் கர்த்தர் அந்த நீதிமான்களுடைய குடும்பத்தை, தலைமுறைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? அல்லேலூயா. அருமையான தேவ பிள்ளைகள், இன்றைக்கு குடும்பமாய் தேவனுடைய செய்தியை பார்த்து கொண்டிருக்கிற உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் உங்கள் குடும்பங்களையும் உங்கள் தலைமுறைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க வல்லவர். இன்றைக்கு வெளிச்சம் ரொம்ப குறைவுள்ளதாய் அற்பமுள்ளதாய் உங்க ஆரம்பம் இருக்கலாம். ஆனால் கவனிங்க அருமையான தேவ பிள்ளைகளே, குடும்பமாய் இந்த காணொளி பார்க்கிற உங்களுடைய பிரகாசம் நடு பகல் வரைக்கும், இந்த பிரகாசம் இன்னும் வருகிற நாட்களிலே அதிகம் அதிகமாய் அதிகம் அதிகமாய் கர்த்தர் நடு பகல் போன்ற பிரகாசத்தை உங்கள் குடும்பத்திலே, உங்கள் தலைமுறைகளிலே, உங்கள் பாதைகள் நடு பகல் போன்ற பிரகாசத்தினால் பயங்கர வெளிச்சமாய் கர்த்தர் உங்கள் குடும்பத்தை, நீதிமான்களுடைய பிள்ளைகளை, தலைமுறைகளை கர்த்தர் அவர் ஆசீர்வதிக்க வல்லவர். ஆமென். நிச்சயமாகவே தேவ பிள்ளைகள், இதுதான் கர்த்தரை அறிந்த பிள்ளைகளுக்குரிய சுதந்திரம், ஆசீர்வாதம், நன்மை, கிருபை எல்லாமே. உண்மையாகவே இன்னைக்கு குடும்பமா இந்த காணொளி பார்க்கிறீங்களா? கர்த்தர் உண்மையாகவே நீதிமான்களுடைய சந்ததியை கர்த்தர் கைவிடுவதில்லை. நீதிமானுடைய அவனுடைய பாதை அதிகம் அதிகமாய் பிரகாசிக்கிற சூரிய பிரகாசத்தை போல கர்த்தர் வெளிச்சமாக்கி கொண்டே இருப்பார். இருளே கிடையாது. கர்த்தர் அதை வெளிச்சமாக்கி கொண்டே இருப்பார். இன்னும் அதிகமான வெளிச்சமாய் கர்த்தர் உங்கள் பாதையில் கர்த்தர் செவ்வைப்படுத்துவார். தொடர்ந்து கர்த்தருக்கு நிலைத்திருப்போம். குடும்பமாய் கர்த்தருக்கு நிலைத்திருப்போம். ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, அருமையான பிள்ளைகளுக்காக குடும்பமாய் இந்த காணொளி பார்க்கிற பிள்ளைகளுக்காக நன்றி. நீதிமானுடைய பாதை நடு பகல் வரைக்கும் அதிகம் அதிகமாய் பிரகாசிக்கிற சூரிய பிரகாசத்தை போன்ற ஒரு பிரகாசம், வெளிச்சம் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே உண்டாகட்டும். அதிகம் அதிகமாய் இன்னும் பிரகாசம், இன்னும் வெளிச்சம், இன்னும் அதிகமான ஆசீர்வாதங்கள், நன்மைகள், கிருபைகள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே உண்டாகட்டும். ஏசப்பா, சத்துரு உண்டு பண்ணியிருக்கிற எல்லா இருளையும் இயேசுவின் நாமத்தினாலே அகற்றுகிறோம். இயேசுவின் நாமத்தினால் கர்த்தர் விலக்கி போடுங்க. எல்லாவற்றையும் இயேசுவின் நாமத்தினால் வெளிச்சமாய் கர்த்தர் மாற்றுவீராக.
அதிகம் அதிகமாய் கர்த்தர் பிரகாசிக்க செய்யும். பிள்ளைகளை, குடும்பங்களை, தலைமுறைகளை கர்த்தர் ஆசீர்வதி. மேலான நன்மைகள் கிருபைகள் தொடர செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். குடும்பமாய் கர்த்தருக்குள் காத்திருங்கள், கர்த்தருக்குள் நிலைத்திருங்கள். உங்கள் குடும்பத்தை, உங்கள் பிள்ளைகளை, நீதிமானுடைய பாதையை கர்த்தர் அதிகம் அதிகமாய் பிரகாசிக்க செய்ய போகிறார். தொடர்ந்து கர்த்தருக்குள் பலப்படுங்கள், கர்த்தருக்குள் நிலைத்திருங்கள். God bless your family. Amen.